நீங்கள் செய்கிற சாம்பார் நல்லா வாசனையாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களா? அப்போ ஒன்று பண்ணுங்க. சாம்பாரை அடுப்புலேருந்து இறக்குறதுக்கு முன்னாடி லேசாக வறுத்த வெந்தயத்தை அது உள்ளே போட்டு இறக்கி வைங்க. சாம்பார் ரொம்ப வாசனையாக இருக்கும். Do you expect the sambar that you are preparing should have a good aroma? Then do this. Fry a little fenugreek and before taking the sambar down from the stove, add this fried fenugreek in it. The sambar will come out with good aroma.